வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது டிஆர்பி முக்கியமான கொஷின்ஸ் தான். ஸோ ஆல்ரெடி இரண்டு வீடியோக்கள் அப்படின்றது போட்டிருந்தோம். ஸோ கொடுத்துருந்தோம். அந்த இரண்டு வீடியோக்களிருந்துமே ஐம்பது ஐம்பது நூறு கேள்விகள் அப்படின்றது இடம்பெற்றிருந்துச்சு. ஸோ அதிலிருந்து மினிமமாக உங்களுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்து கேள்விகள் கண்டிப்பாக தேர்வில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ நம்ம டெய்லியுமே வந்து இந்த மாதிரி மிக முக்கிய கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்புகள் எடுத்து போடுவோம். அதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். ஒரு மினிமமாக ஒரு கூட்டுறவு இந்த டாப்பிக்கிலேருந்து நாற்பதுலேருந்து ஐம்பது மதிப்பெண்களாவது ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ இரண்டு வீடியோக்கள் ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கிங்க. இது வந்து மூணாவது வீடியோ. அதே போல் நம்ம பே மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் கொடுக்குறோம். ஸோ பெய்டு மெட்டீரியல்ஸ் தான், பே பண்ணி வாங்குறவங்க வாங்கிக்கிங்க. ஸோ வீடியோஸாக போடுற எல்லா இதையுமே பிடிஎஃப் ஃபைலாகவும் கொடுத்துருவோம். ப்ளஸ் அது போக மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் உங்கள் கையில் கிடச்சிரும். ஸோ ஆல்மோஸ்ட் உங்களால் நல்ல லெவலில் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு தான் மெட்டீரியல்ஸ் அப்படின்றது இருக்கும். ஏன்னா இருக்கிறது இன்னும் ஒரு பத்து நாள் கூட இல்லை தேர்வுக்கு. ஸோ அந்த பத்து நாட்களில் நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் தேர்வு அமையும். ஸோ டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ மெட்டீரியல்ஸ் அப்படின்றது பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துருவோம். ஸோ ஆஃப்லைனில் கொடுக்குறதில்ல, ஏன்னா ஆஃப்லைனில் வந்து சேர்றதுக்கே கண்டிப்பாக டைமிங் அப்படின்றது ஆகிடும். ஒரு ஒன் வீக் ஆகுதுன்னா ஒன் வீக்கில் எக்ஸாமே வந்துடும். ஸோ அதனால் பிடிஎஃப் ஃபைலாக கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து கொஷின் பார்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பத்து கேள்விகள் பார்க்க பார்க்குறோம். இதில் ஒன்று அல்லது இரண்டு கேள்விகள் கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. மிக முக்கிய கேள்விகளை மட்டும்தான் நம்ம எடுத்து தொகுத்து கொடுக்குறோம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க. மீனவர் கூட்டுறவு சங்கங்களை கட்டுப்படுத்துவது யார் அப்படின்னா மீன்வளத்துறை இயக்குனர் அவர்களை தான் கட்டுப்படுத்துவாங்க. கூட்டுறவு கொள்கைகளை உருவாக்குவது ஐசிஏ. என்சிடிசியின் விரிவாக்கம் நேஷனல் கோஆப்ரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் அப்படின்றதான் என்சிடிசி அதனுடைய விரிவாக்கம். நாலாவது கொஷின், தேசிய கூட்டுறவு பயிற்சி கழகம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இப்போ தான் வந்து இந்த பயிற்சி கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் தலைவர் யார் அப்படின்னா மாநில மாநில கூட்டுறவு ஒன்றியத்தோட தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. ஸோ அங்கே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி மட்டும்தான் தலைவராக இருக்க முடியும். அடுத்து வந்து மாதிரி கூட்டுறவு சங்கங்கள் எப்போது இயற்றப்பட்டது? மா கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் இந்த இடத்துல வரும். ஸோ சட்டம்ன்றது இல்லை. ஸோ மாதிரி கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எப்போது இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இயற்றப்பட்டது. நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா போர்க்கால குழந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் போர்க்கால குழந்தை. அடுத்த கொஷின், தமிழ்நாட்டில் எத்தனை அடுக்குமுறை பால் கூட்டுறவு அமைப்பு காணப்படுகிறது அப்படின்னா மூன்று அடுக்குமுறை பால் கூட்டுறவு தான் இருக்குது. The taste of India வாசகம் கொண்ட நிறுவனம் எது அப்படின்னா அமுல். நம்ம கேள்விப்பட்டுள்ள அமுல் நிறுவனம். ஸோ அதுதான் டேஸ்ட் ஆஃப் இந்தியா அப்படின்ற வாசகம் கொண்டது.
கூட்டுறவு தணிக்கையாளரை நியமிப்பது பதிவாளர். ஸோ இந்த பத்து கேள்விகளும் மிக முக்கியமான கேள்விகள். கண்டிப்பாக ஒரு கேள்வியோ அல்லது இரண்டு கேள்வியோ இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நம்மளுடைய தேர்வில். ஸோ அதனால் இதை இந்த கேள்விகளை கொஞ்சம் தரவு பண்ணிக்கிங்க. அதே போல் ஆல்ரெடி இரண்டு வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதையும் நல்ல முறையாக பார்த்து படிச்சுக்கிங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.